பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பேரன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரிய இந்த விருது வழங்கும் நிகழ்வு தலைவர் மரியாதைக்குரிய நீதியரசர் அக்பர் அலி அவர்களே, அன்பிற்குரியவர்களே, பாதருக்கு பிறகு காதர் நான் வந்திருக்கிறேன். எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. காரணம், ஐயா வேந்தர் அவர்கள் இந்த நிகழ்வு வருகை தந்து இந்த விருதுகளை வழங்குவதற்கு இசைவு தெரிவித்தார்கள். விஐடியை பற்றி தம்பி ஷாஜகான் அவர்கள் அருமையான உண்மைகளை எடுத்து சொன்னார். நான் எழுதியிருக்கிறேன், அதை சொல்வதில் தவறில்லை. ஐஐடி என்பது என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். ஐஐடி என்பது ஆரிய பவன், விஐடி என்பது சூரிய பவன். ஐஐடி என்பது ஆரிய பவன், விஐடி என்பது சூரிய பவன். நான் இப்படி சொல்வதற்கு காரணம் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று பாரதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் பதிவு செய்து, இன்றைக்கு கல்வி சிறந்த தமிழ்நாடு, விஐடி பல்கலைக்கழகம் இருக்கிற தமிழ்நாடு என்றை மாற்றி இருக்கக்கூடிய பெருந்தகை. கடைசியா முதலமைச்சர் ஒரு பொறுப்பு கொடுத்து உணவுத்துறை அமைச்சராக பணியாற்றினார். ஏறத்தாழ எந்த கையூட்டும் இல்லாமல் ஒரு கோடி பங்கீட்டு அட்டைகளை தமிழுக்கு வழங்கிய கைதான் வேந்தர் அவர்களுடைய கை. நல்லா தட்டலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த உணவுத்துறை இருக்குது பாருங்க, பல பேர் சாப்பிடுற துறை. ஏன்னா உணவே சாப்பிடுறது தானே. ஆனால் நான் மகிழ்ந்து சொல்கிறேன், அரசியலை உற்று நோக்கக்கூடிய உற்று நோக்கர்களுக்கு தெள்ளத் தெளிவாக தெரியும், டன் கணக்கில் ரேஷன் அரிசிகளை ஏழை எளிய குடும்பங்களுக்கு பங்கீடு செய்து வழங்கக்கூடிய அந்த துறை, உணவுத்துறையை கையிலே வைத்திருந்த ஐயா அவர்கள் கைகளில் ஊழலின் ஒரு பருக்கை கூட ஒட்டியது.
இது அவர்கள் மேடையில வைத்து புகழ வேண்டும்ங்கிறதுனால சொல்லல. நல்லது கண்டால் உடனே எடுத்து சொல் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை. ஏன்னா இன்னைக்கு அன்றும் இன்றும் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை நீங்கள் அறிந்ததுதான். ஊழல் செய்துவிட்டு பழைய மந்திரிகள் சிறைக்கு போகிற பொழுது கையை அசைத்துக் கொண்டே அருவருப்பு இல்லாம, வெட்கம் இல்லாம, மானம் இல்லாம, சூடு சொரணை இல்லாம கையை அசைத்துக் கொண்டே போகிறார். எவ்வளவு நம்பிக்கை பாருங்க. ஏன் கையை அசைக்கிறான்னா கையாடல் நிகழ்ந்திருக்கிறது என்பதை மக்களுக்கு சொல்கிறார். அந்த நேரத்தில் ஒரு பகுத்தறிவு கொள்கையில் ஊற்றம் இருக்கிற நம்முடைய வேந்தர் அவர்கள், நீங்க அந்த பல்கலைக்கழக வளாகத்திற்குள் புகுந்து பார்த்தால் தெரியும். மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான் ஒரு காலத்துல எம்ஜிஆர் பாடிய பாடல் உங்களுக்கு தெரியும். அந்த அப்துல் ரஹ்மான் பி எஸ் ஏ ரஹ்மான் என்பது பல பேருக்கு தெரியாது. ஏன்னா எம்ஜிஆரே முதலாளின்னு கூப்பிடக்கூடிய ஒரே மனிதர் பி எஸ் ஏ காக்கா. எனக்கு வந்து கீழக்கரையிலே இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்தினுடைய மாநாடு காக்கா அவர்கள் பொறுப்பேற்று நடத்திய அந்த காலகட்டத்தில் ஒரு கவியரங்கம், அந்த கவியரங்கத்தில் வரவேற்பு கவிதை பாட என்னை அழைத்தார். எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து குடும்ப தொழிலே எங்க தந்தையார் சைக்கிள் கடை தான் வச்சிருந்தார். தமிழ்நாட்டில் முதல் சைக்கிள் எங்கள் கடைக்கு தான் வந்துச்சு. இன்னைக்கு யார தேர்தல் சின்னமா மாறிடுச்சு. ஆமா, அந்த பார்ல தான் எனக்கு தொட்டிலே போட்டிருந்தார்கள் என்று சொல்வார். என் தந்தையார் சொல்வார், சைக்கிள் நிக்கிதே இத்தனைய பார்த்திருக்கியே, சைக்கிளை பத்தி ஏதாவது எழுதியிருக்கியான்னு கேட்டார். நான் சொன்னேன், அது எழுதும்படியா எனக்கு தோணல. டே, மிதிக்கிறவனையும் முன்னேற்றக்கூடியதுதான் சைக்கிள். எவன் மிதிக்கிறானோ அவனையும் முன்னேற்றக்கூடியதுதான். மிதிக்கிறவனையே முன்னேற்றக்கூடியது சைக்கிள்னா நம்ம பிஎஸ்ஏ சைக்கிள் வந்து மதிக்கிறவனையும் முன்னேற்றக்கூடியவர்களாக இருந்தார். நம்ம ஃபாதர் ரொம்ப சிறப்பா சொன்னார், தமிழ் சமூகத்தில் இளைஞர்கள் இந்த ஜாதி, இந்த மதம், இந்த பிரதேசம், இந்த இடம் என்று இல்லாமல் நீங்கள் துபாய்க்கு சென்றாலும் உலகத்தினுடைய எந்த நாடுகளில் பி எஸ் ஏ ரஹ்மான் காக்கா தொடங்கி வைத்திருக்கிற அந்த வணிக நிறுவனங்கள் கிளை விரிக்கிற பொழுதெல்லாம் தமிழ் சமூகத்தில் அதிக இளைஞர்களுடைய அடுப்பு அமாவாசையை நீக்கியதுதான் கிரசன்ட் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
அப்ப எத்தனை இளைஞர்கள் வாழ்வு பெற்றார்கள், எத்தனை குடும்பங்கள் கரையேற்றப்பட்டன அப்படிங்கிற நன்றி உணர்ச்சி இருக்குமே. ஆனால் நான் நம்முடைய அருள் திரு தந்தை அவர்கள் சொன்னதை வழிமொழிகிறேன். முறையாக அதை பதிவு செய்து இன்றைக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அவர்கள் தொடங்கி வைத்த ஒரு பணியை தொடர்ந்து இந்த அறக்கட்டளை தன் தோளிலே தாங்கி இருக்கிறது. முதல்ல அவர்களுக்கு நான் பாராட்டி சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். கொடுக்கிற குணம் எல்லாருக்குமா வருது? எண்ணி பாருங்கள், எம்ஜிஆரோட எத்தனையோ பேர் கைகுலுக்கினார், நம்ம வேந்தர் கூட கைகுலுக்கினார். எத்தனையோ பேர் எம்ஜிஆரோடு கைகுலுக்கினாலும் அந்த ஈகை ரேகை ஒட்டி கொண்டிருக்கிறது நம்முடைய வேந்தர் கைகள். அனைவருக்கும் உயர்கல்வி இயக்கம் பெயர் வச்சு ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான ஏழை எளிய மாணவர்கள் கல்வி வெளிச்சத்தை தாங்கி செல்லக்கூடிய பணியை அவர்கள் ஆற்றிக் கொண்டிருக்கிறார். ஒரே காலகட்டத்திலே கிரசன் கல்லூரி, அதே காலகட்டத்தில் தொடங்கப்பட்ட V I T Vellore engineering college, V E C. எண்ணி பார்க்கிற பொழுது மகிழ்வாக இருக்கிறது. எத்தனையோ இளைய பறவைகள் உலகமெங்கும் சென்று கூடு கட்டுகிறதுன்னு சொல்லி சொன்னா, இந்த ரெண்டு நிறுவனங்கள் பல்கலைக்கழகங்களாக இருந்து இன்றைக்கு சாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பெருமை மிகுந்த பல்கலைக்கழகத்தின் ஒரு அரிய பணி, வகுப்பறையில் மாணவர்களை உட்கார வைத்து அவர்களை வாழ்க்கைக்கு அணியமாக்கி ஆயத்தப்படுத்தக்கூடிய பணியை மட்டும் இல்லை, எழுதக்கூடியவர்களை சிந்திக்கக்கூடியவர்களை மதித்து அவர்களுக்கு வழங்கக்கூடிய எண்ணம் எத்தனை பேருக்கு இருக்கிறது. நான் அந்த கவியரங்கத்திலே வரவேற்பு கவிதையிலே சொன்னேன், பிஎஸ்ஏ சைக்கிள் புறப்பட்டது, ஆனால் நாட்டில் நல்லவர்களுடைய எண்ணிக்கை அதிகம். சைக்கிளை பஞ்சராக்குவதற்காக பாதை எங்கும் முட்களை விதைத்தவர்கள் ஏராளமாக இருந்தார்கள். புறப்பட்டது பிஎஸ்ஏ சைக்கிள். பாதை எங்கு முட்களை பரப்பினாலும் கூட அதன் பயணம் தடைப்படவில்லை. ஏன்னா தைக்கா வாப்பா தயவிருந்த காரணத்தால் எந்த முள்ளும் தைக்கவில்லை, அதனை பயணத்தை நிறுத்தவில்லை என்று அந்த கவியரங்கத்திலே நான் குறிப்பிட்டு சொன்னேன். அன்பிற்குரியவர்களே, சமய நல்லிணக்க விருது நம்முடைய ஃபாதருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதை விட தமிழ்நாட்டில் தேடி பார்த்தாலும் ஒரு ஆள் கிடைக்காது. தேடி பார்த்தால் ஒரு ஃபாதர் திருவாசகத்தை எடுத்துட்டு போய் உலகமெங்கும் அதற்கு சிம்பனி செய்ய எடுத்து இன்றைக்கு அதை தெளிவாக கற்றவர். நான் மதுரை தியாகராசர் கல்லூரியிலே என்னுடைய இளம் அறிவியல் படிப்பை விலங்கியல் படித்தேன்.
விலங்கியல் படித்தேன். அதற்கு பிறகு திருச்சி தேசிய கல்லூரியிலே தமிழ் முதுகலை வகுப்பிலே சேர்ந்தேன். அன்பிற்குரியவர்களே, என்னை சேர்த்த பொழுது அந்த கல்லூரியுடைய முதல்வர் ஷேக்ஸ்பியர் சீதாராமன் நேஷனல் காலேஜில் என்னை மாணவனாக சேர்க்கிற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல அவர் சொன்ன ஒரு வாசகம் மட்டும் சொல்கிறேன். For the past hundred fifty years of National College, Trichy, for the past hundred fifty years of National College, I am enrolling a first Muslim student in this college என்று சொன்னார். நூற்றம்பது வருஷ சரித்திரத்துல ஒரு இஸ்லாமிய மாணவனுக்கு நான் முதல் முறையாக கொடுக்கிறேன். அது நான் ஏதோ சகாயம் செய்கிறேன் என்றில்லை. முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் ஆங்கில பேராசிரியராக அவர்கள் போட்ட அந்த உப்புக்கு உனக்கு தந்திருக்கிறேன் என்று சீதாராமன் அவர்கள் என்னிடத்தில் சொன்னார். அப்ப கல்வி அறிவு பெற்ற ஒரு சமூகம் எப்படிப்பட்ட சிந்தனையை கொள்ளும் என்பதை நினைவுபடுத்தப்பட்ட ஐஐடியில ஒரு டைரக்டர் சொல்றார், மாட்டு சிறுநீரை குடிச்சா மூளை வேலை செய்யும். ஐஐடியினுடைய டைரக்டர். எவ்வளவு பிற்போக்குத்தனமான கருத்து! ஏன்னா சிறுநீரே பிற்போக்கு தான் இல்லையா? அதை நான் ரெஃப்யூட் பண்றதுக்கு முன்னாடி, அதை மறுக்கிறதுக்கு முன்னாடி அதுல ஏதாவது தரவுகள் இருந்து நீ அறிவுபூர்வமா சொன்னா பரவாயில்ல. இப்படி பல்கலைக்கழகங்கள் எல்லாம் இன்றைக்கு காவி மயமாகிக் கொண்டிருக்கிறையில் அதனை மிக தெளிவுபட எடுத்து இளைஞர்களிடத்திலே கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு கல்வியாளர்களுக்காக இருக்கிறது. அண்ணன் ஜலால் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள், காலித் காக்கா இருக்கிறார்கள், புகாரிகள் இருக்கிறார்கள், அப்துல் காதர் இருக்கிறார்கள். ஷேக் சதக்கத்துல்லா அப்பா அவர்களுக்குள்ள தனிப்பட்ட சிறப்பு என்ன? சீதக்காதிக்குள்ள தனிப்பட்ட சிறப்பு என்ன? அன்பிற்குரியவர்களே, சீதக்காதி ஷேக் சதக்கத்துல்லா அப்பா அவர்கள் அவர்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு பொதுப்படையான அம்சம், ரெண்டு பேருமே வள்ளல்கள், ரெண்டு பேருமே வள்ளல்கள். ஒருவர் தான வள்ளல், மற்றொருவர் ஞான வள்ளல். சதக்கத்துல்லா அப்பா அவர்கள் சீராப்புராணம் எழுதுவதற்கு எத்தகைய துணை செய்தார்கள் என்பதை இலக்கியம் அறிந்தவர்கள், அந்த பதிவுகளை பயின்றவர்களுக்கு நன்றாக தெரியும்.
ரசூல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை காவியமாக காப்பியமாக பாடுவதற்குரிய மூலக்கரு அப்பா அவர்கள் வழங்கினார் என்பதை தமிழ் இஸ்லாமிய இலக்கிய வரலாறு நமக்கு எடுத்துச் சொல்கிறது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நம்ம மருத்துவர் டாக்டர் கே வி எஸ் அவர்கள் சொன்னார்கள், மருத்துவர்களை பற்றி எனக்கு ஒரு பார்வை இருக்கிறது. பழைய காலத்திலாம் ஒருத்தர் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி பண்ணிட்டோம்னா அவருக்கு என்ன ஆகுமோன்னு கவலைப்படுவோம். இப்ப எவ்வளவு ஆகுமோ என்று கவலை இல்லையா? நான் எழுதியிருக்கிறேன், குணப்படுத்த வேண்டியதை ரணப்படுத்தி அதனை பணப்படுத்தி வாழ்கிற மருத்துவர்கள் இருக்கிறார். குணப்படுத்த வேண்டியதை ரணப்படுத்தி அதனை பணப்படுத்தி வாழ்கிற மருத்துவர்கள் இருக்கிறார். அவர்கள் வித்தியாசமானவர்கள். அதனால இஸ்லாமிய சமூகத்தை பொறுத்தளவில் இறைமறை குரான் என்பது எப்படிப்பட்ட பேர் இலக்கியம் என்பதை அவர்கள் பல மேடைகளிலே எடுத்து சொன்னதை மிக அழகாக எடுத்து சொன்னார். இந்த மனித குலத்தை நெறிப்படுத்தி சரிப்படுத்தி நல்வழிப்படுத்தி வர வேண்டும் என்பதை அனைத்து துறைகளிலும் பெருமானார் சாதித்திருக்கிற தன்மையை ஹாலின்னு ஒரு உருது கவிஞர் உண்டு. அவர் எழுதுகிறார். அவர் அந்த கவிஞரை பார்த்து ஒரு நண்பர் கேட்டிருக்கிறார், நேற்றைக்கு அந்த விருந்துல நீ ஏன் கலந்துக்கலன்னு கேட்டிருக்கார். யாருடைய விருந்து? நம்ம ஊர்லயே பெரும் பணக்காரரா இருக்கிறாரு அந்த செல்வந்தர் வீட்டுல ஹாலிங்கிற கவிஞரை பார்த்து கேட்கிறார், ஏன் நீ கலந்து கொள்ளவில்லைன்னு கேட்டார். என்னை கூப்பிடல, நான் கலந்துக்கிறேன். என்னை அழைக்கல, நான் கலந்துக்கிறேன். உடனே நண்பர் கேட்டார், அழைத்தால் தான் போவியான்னு கேட்கிறார். அவர் சொல்கிறார், நான் இஸ்லாமிய மார்க்கத்தை சேர்ந்தவன், ஆண்டவன் வீட்டிலே இருந்து கூட அழைப்பு வந்தால் தான் நான் தொழுகைக்கு போவேன். Even the house of God, இறைவனுடைய வீடு பள்ளிவாசல்னா அங்கிருந்து அழைப்பு வந்தால் தான் நான் போகிறேன் அப்படின்னா அது ஒரு மார்க்கம் என்கிற காரணத்தால் அந்த சுயமரியாதையை, அந்த தன்மதிப்பை நம் ரத்தத்தில் பெற்றிருக்கிற காரணத்தால் தான் அந்த தன்மதிப்பை உறுதி செய்யக்கூடிய எழுத்துக்களை நாம் மதிக்கிறோம். அதை பேச்சாக வழங்கக்கூடியவர்களை மதிக்கிறோம். இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இறைமறை குர்ஆனுடைய முதல் வசனம் நாம் எல்லாரும் அறிந்த வசனம், அல்லமல் பில் கலம்.
எத்தனையோ வசனங்களை இறைவனை பெற்றிருந்தால் அதனுடைய தொடக்க வசனம் இந்த பூவுலகத்திலே இறங்கிய வசனம் எழுதுகோல் என்கிற தலைப்பில் வருகிறது. எழுதுகோலுக்கு என்ன பெருமை? முதல் வசனத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடியதே எழுதுகோல் தான். ஆனால் அதே திருக்குர்ஆனில் இறைவன் சத்தியம் செய்கிறான் எழுதுகோலின் மீது சத்தியமாக. எல்லோரும் கடவுளின் மீது இறைவனின் மீது சத்தியம் செய்வார்கள், இறைவன் எழுதுகோலின் மீது சத்தியம் செய்வார். ஏன்னா அறிவு, கல்வி அத்தனையும் எழுதுகோல் வாயிலாக நமக்கு புலப்படுத்தப்படுகிறது என்கிற காரணத்தால் மரியாதைக்குரிய இடத்தை எழுதுகோல் நமக்கு கற்றுத் தருகிறது. எழுதுகோல்ல பேனான நாக்கு இருக்குது, பேனா நடந்து கொண்டே பேசுகிறது, பேசிக்கொண்டே நடக்கிறது. பேனா நடந்து கொண்டே பேசுகிறது, பேசிக்கொண்டே நடக்கிறது. இந்த சமூகத்தில் ரெண்டுக்கு வேறுபாடு வந்தது. லேபிளில் காந்தி, உள்ளே பிராந்தி என்பதுதான் இன்றைக்கு நிலவரமாக இருக்கிறது. நான் எழுதக்கூடிய எழுத்தாளர் எழுத்துக்காக இந்த விருது என்று சொல்கிற பொழுது அன்பிற்குரியவர்களே, நான் ஒன்றை மட்டும் ஒரு எச்சரிக்கையாக சொல்லி காட்ட விரும்புகிறேன். சேரன்மாதேவியில் ஒரு குருகுலம், காங்கிரஸ் பேரியக்கம் நடத்திய அந்த குருகுலத்தில் உயர் சாதி மாணவர்களுக்கு தனி பந்தி, இழிந்த சாதி தாழ்ந்த சாதி என்று கருதப்பட்ட மாணவர்களுக்கு ஒரே இடத்தில் கல்வி பயில்கிற பொழுது அவர்களுக்கு தனி பந்தி என்று உயர்ந்தவனுக்கு ஒரு உயர்ந்த இடம், தாழ்ந்தவனுக்கு ஒரு இன்னொரு பந்தி என்று பயில்கிறவர்கள் இடத்திலே கூட பாரபட்சம் காட்டப்பட்ட பொழுது தந்தை பெரியார் காந்தியடிகளுக்கு தன் கண்டனத்தை தெரிவித்து எழுதினார். படிக்கக்கூடிய இடத்துல அவன் உயர் ஜாதி, இவன் தாழ் ஜாதின்னு சொல்லி நீங்கள் தனித்தனி பந்தி வைக்கிறீர்கள் என்று அவர் கண்டித்து காங்கிரஸ் பேரியக்கத்தை விட்டு வெளியேறுவதற்கும் அது விதை காரணமாக, வேர் காரணமாக அமைந்து விட்டது. அன்பிற்குரியவர்களே, உலகத்தில் மனிதர்களை வன்மையாக இருக்கிறவன், மென்மையாக இருக்கிறவன், ரெண்டுக்கும் இடைப்பட்ட தரத்திலே இருக்கிறவன் என்று தமிழ் கண்ட காரணத்தால் தான் எழுத்துக்களில் வல்லினம், எழுத்துக்களில் மெல்லினம், எழுத்துக்களில் இடையினம். உலகத்தில் நீங்க எந்த அதிகாரத்தால், செல்வாக்கால், பணத்தால், பதவியால் சில பேர் வலியவர்களாக இருப்பார்கள், அது வல்லினம்.
சில பேர் அடக்குமுறைகளுக்கும் அநீதிகளுக்கும் ஆட்பட்டு புல்டோசர் பாபாக்களால் இடிக்கப்பட்டு வாழ்விடங்களை இழந்து தவிக்கக்கூடிய மக்கள் விம்முதற்கும் வார்த்தைகளற்று போய் இந்த பூமியில் செத்து அன்றாட மடிந்து மடிந்து கீழே விழுகிறார்களே. அன்பிற்குரியவர்களே, அவர்கள் மெல்லினம் மிதிக்கப்படுகிறவர்கள். அதே போல இரண்டுக்கும் இடைப்பட்ட தரத்தில் இருக்கிறவர்கள் செல்வாக்கால், அதிகாரத்தால், பதவியால் இடை தரப்பட்டவர்கள் இடையினம். ஆனால் எழுதுகோல் என்ன செய்கிறது தெரியுமா? அது வல்லினமாய் இருந்தாலும் மெல்லினமாய் இருந்தாலும் இடையினமாக இருந்தாலும் சமபந்தியில் தமிழ் அமர வைக்கிறது, எழுதுகோல் அமர வைக்கிறது. நமக்கு இந்த வேறுபாடு என்பது முற்றும் இல்லை. எந்த அடையாளத்தோடும் இறைவன் நம்மை இந்த உலகத்திற்கு அனுப்புகிற பொழுது படைக்கவில்லை. முஸ்லிம் குழந்தை தொப்பியோடோ, கிறித்துவ குழந்தை சிலுவை போட்டுக் கொண்டோ, இந்து குழந்தை திருநீர் பூசிக்கொண்டோ, அல்லது நாமம் போட்டுக் கொண்டோ எந்த குழந்தையும் பிறப்பதில்லை. உலகத்தில் அனைத்து குழந்தைகளும் மனிதர்களாகத்தான் பிறக்கிறார். இறைவன் எண்ணி இருந்தால் ஒரு குறிப்பிட்ட சமய அடையாளத்தோடு அவன் பிரகடனப்படுத்துவதாக இருந்தால் இந்த அடையாளங்களோடு நம்மை இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்திருப்பான். அதனாலதான் இந்த தெளிவு தந்தை பெரியாருக்கு இருந்தது. ரொம்ப அழகா சொன்னாரே பெரியார். சொன்ன அந்த வாசகத்தை நான் ஏழு வயசுல என் தந்தையார் அந்த கூட்டத்துக்கு அழைச்சிட்டு போய் நான் கேட்டிருக்கேன் கேட்டிருக்கேன் இல்ல, இவங்க கடவுள் அவங்க கடவுள் இல்லைங்கிறாங்க, அவங்க கடவுளை இவங்க கடவுள் இல்லைங்கிறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க கடவுள் கடவுளை கடவுள் இல்லைங்கிறாங்க. நான் மொத்தமா சேர்த்து சொல்றேங்கிறத என் காதால் கேட்டிருக்கேன். எங்க குழப்பம் வருதுன்னா, உன்னை படைத்த இறைவனும் என்னை படைத்த இறைவனும் மண்ணை படைத்த இறைவனும் விண்ணை படைத்த இறைவனும் என்னை படைத்த இறைவன் மேல எங்க லாட்ஜில் ரூம் போட்டு தனியா படைத்து விட்டானா? எப்படி இந்த வேறுபாடு கற்பிக்கப்பட்டது, இந்த மனிதர்களுக்குள் புகுத்தப்பட்டது அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக அறிந்து கொள்ள வேண்டிய பொறுப்பும் எழுத்துக்களே அது பிரதிபலிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற உணர்வும் நமக்கு தேவை இல்லையா? அப்ப இந்த விருது சீதக்காதி பெயராலே சீரா புராணத்திற்கு அடியெடுத்து கொடுத்த சதக்கத்துல்லா அப்பா அவர்களுடைய பெயராலே இது ரெண்டும் இணைத்து எங்கள் காக்கா பி எஸ் ஏ காக்கா தொடங்கி வைத்த இந்த பணியின் காரணமாக இந்த விருது கிடைத்திருக்கிறது என்றால் இனி வேணாவிலே இருந்து தோட்டாக்கள் புறப்படுகிற காலம் வரும் என்பதை மட்டும் உங்களுக்கு நான் நினைவுபடுத்தி, எனவே இந்த நல்ல வாய்ப்பினை வழங்கிய பெருமக்களுக்கு நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு நாள் பத்து பைசா இந்த சமூகத்திற்கு கொடுக்க முடியும்னா கொடு.
கொட்டி கொடுக்க வேண்டும்ங்கிறது இல்லை. நான் ஒன்று சொல்லி முடிக்கிறேன். ஒன்று இல்லையா, கல்விக்கு கொடு. பெருமானார் நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஒன்று கற்பவனாய் இரு, அல்லது கற்பிப்பவனாய் இரு. இந்த ரெண்டும் உனக்கு முடியலையா, இந்த ரெண்டு பேருக்கும் ஆதரவளிக்கக்கூடியவனாக இரு. அதைத்தான் சீதக்காதி அறக்கட்டளை இந்த இஸ்லாமிய ஆய்வு பண்பாட்டு மையம் ஆற்றிக் கொண்டிருக்கிறது என்கிற காரணத்தால் நான் சொல்லுகிறேன். ஒண்ணு, முடிந்தால் அள்ளி கொடுங்கள், இல்லாவிட்டால் கிள்ளி கொடுங்கள், இல்லை எங்கே கிடைக்கும் என்று சொல்லிக் கொடுங்கள். அங்க மட்டும் நாம் நிற்போம். இது சுயமரியாதையும் தன்மானமும் இந்த நாட்டிலே வாழ்வியலாக வருகிறதை தமிழ் சமூகம் ஏற்றிருக்கிறது என்கிற காரணத்தினால் இந்த வேறுபாடு பார்க்காது பணியாற்றக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம் இன்றைக்கு கிரசன்ட் பல்கலைக்கழகம் என்று இயங்குகிறது. எனக்கு மகிழ்ச்சி. அதனை ஒரு சூரிய பல்கலைக்கழகம் வந்து வாழ்த்துகிறது என்பதுதான் இங்கே நாம் மகிழக்கூடிய ஒன்று. சூரியனும் நிலவும் சகோதர வானத்தின் சரித்திர சுடர்களாக இந்த ஒளிச்சேர்க்கை பணியை ஆற்றுகின்றன. ஐயா வேந்தர் அவர்களுக்கு நன்றி. நம்முடைய அருட்தந்தை என்னோடு அவர்கள் இந்த விருது பெற்றார்கள். எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி இல்லையா? தமிழ் ஈழம் மட்டும் கிடைத்திருந்தால் இராணுவ மந்திரியாக நம்ம ஃபாதர் இருந்திருப்பார். ஏன்னா காட்டுக்குள்ளேயே போய் பாடம் நடத்தினவன் நான். நான் இதை வெளியே சொல்றது வெளியே சொல்றதுல அவருக்கு கொஞ்சம் தெரியும் என்கிற காரணத்தால் சொல்கிறேன். அப்ப உண்மையான வீரம் எது, உண்மையான அந்த பெருமிதத்திற்குரிய தருகண்மை என்பது எதுன்னா வேற ஒன்றுமில்லை அன்பிற்குரியவர்களே. இன்னைக்கு சொல்லக்கூடிய எழுத்தின் வல்லமை என்ன சொல்ல வேண்டும்னா, தாக்கி பிடிப்பதில்லை வீரம், தாக்கு பிடிப்பதுதான் வீரம். இதை எழுத்துக்கள் நாம் கொண்டு வருவோம். சமபந்தியில் நாம் அனைத்து இனத்தையும் நாம் அமர்த்துவோம். அந்த பணியைத்தான் நம்முடைய கிரசன்ட் பல்கலைக்கழகமும் விஐடி பல்கலைக்கழகமும், நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம், ஒரே குடும்பம் இங்கே உட்கார்ந்திருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது சொல்லி நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி.